அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வி. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். புரட்டாசி மாதம் நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இன்று இரவு வந்தவாசி கலைதேவி நாடக மன்றம், கண்ணமங்கலம் அது அடுத்த புதுப்பாளையம். ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றம், சென்னை மேடவாக்கம் அடுத்த பள்ளிக்கரணை. ரெண்டு நாள் நாடகமும் பள்ளிக்கரணையில் தான். இன்னைக்கும் நாளைக்கும் வெள்ளி மற்றும் சனி இரண்டு நாட்களுமே ஒரே இடத்துல நம்ம தனம் நாடக மன்றத்துக்கு நாடகம். ஆரணி பூவரசன் நாடக மன்றம், சேத்பட் அடுத்த நெடுங்குணம். சக்தி கணபதி நாடக மன்றம், ஊசூர் அடுத்த வேலூர் லைனில் ஊசூர் அடுத்த அத்தியூர் அப்படிங்கிற ஊரில் நம்ம சக்தி கணபதி நாடக மன்றத்திற்கு நாடகம். கோணலம் ஏழுமலை நாடக மன்றம், கலவை அடுத்த பெருங்கட்டூர். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். நாளைக்கு புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமை. நாளைக்கு நிறைய மன்றங்களுக்கு நாடகம் இருக்குது. கலை ரசிகர்களாகிய உங்களுக்காக நாளைக்கு பதிவு சீக்கிரமாக போட்டுடலாம். ஏன்னா நாளைக்கு இந்த ஒரு மூணு சனிக்கிழமை மட்டும் எல்லா மன்றங்களுக்கும் நாடகம் இருக்கும். அதோட நாலாவது சனிக்கிழமை இருக்கும். அஞ்சாவது வாரம் ஓரளவுக்கு இருக்கும். அதுக்கடுத்து நாடகங்கள் கம்மி தான். அதனால் தினம்தோறும் நாடக பதிவு எல்லா கம்பெனிகளுக்கும் இருக்கும்போது போடுறேன். அப்படி இல்லைன்னா வந்துட்டு வெறும் எழுத்துக்கள் மூலியமாகவும் நான் போட்டு விடுறேன். இன்றைக்கி இத்தனை மன்றங்களுக்கு நாடகம் இருக்குது. நாடக கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்கள். நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி வி. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.